நான் முதலிலே கூறுகின்ற போதே தெளிவாக பதிலை சொன்னேன். பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த திருக்கோயிலுக்கு பாலாலயம் செய்யப்பட்டு ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் தொடங்கப்படும் என்று கூறியிருந்தேன். இது ஒரு பதிவாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு அரசு சார்பிலே நிதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் நூறு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நூறு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் நூறு கோடியும் என்று முன்னூறு கோடியை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்களால் போற்றி பாதுகாக்கப்பட்ட பொக்கிஷமான திருக்கோயிலை பாதுகாக்க வேண்டும் என்று நிதியினை ஒதுக்கியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த முன்னூறு கோடியோடு சேர்த்து உபயதாரர் நிதி அறுபது கோடியும் திருக்கோயிலின் சார்பில் எழுபது கோடியும் என்று நானூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட திருப்பணிகள் வாயிலாக நாற்பத்தி ஒன்பது திருக்கோயில்கள் இதுவரையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்களில் குடமுழுக்கு நடந்து இருக்கிறது என்பதை இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஆட்சியின் நீட்சியாக இந்த ஆண்டும் கூடுதலாக நிதியினை வழங்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒப்புதல் தந்திருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக ஐநூத்தி ஏழு திருக்கோயில்களை ஆவணப்படுத்தியிருக்கின்றோம். இந்த ஐநூத்தி இருபத்தி ஏழு திருக்கோயில்களையும் நிச்சயமாக அறுதியிட்டு உறுதியாக சொல்லிக் கொள்வோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இந்த ஆட்சியில் இருக்கின்ற பொழுதே இந்த அனைத்து கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை இந்த அவையில் கருத்தாக பதிவு செய்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த வகையில் அவர் கோரிய அனைத்து பணிகளையும் நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும்.